வானவல்லியினால் தூதுவனாக அனுப்பப்பட்ட சாதவாகன தென்திசை படைத்தலைவனான மாதண்ட நாயகன் சதகர்ணியை சந்திக்க படித்தானத்திற்கு சென்று அங்கு சதகர்ணி இல்லாமல் அவந்திக்கு அவரை தேடி வந்திருந்தான். ஆனால் மாதண்ட நாயகன் அவந்திக்கு வந்ததுமே அவனை சந்தித்தான் வஜ்ரபாகு. அப்போது மாதண்ட நாயகன் வஜ்ரபாகுவிடம் Vaanavalli சதகர்ணிக்கு அனுப்பிய செய்தியை தெரிவித்தான். மாதண்ட நாயகன் தெரிவித்த செய்தியை கேட்டதுமே கடும் கோபம் கொண்ட வஜ்ரபாகு, சோழ படையிடம் தென்திசை படை தோற்று ஒரு பெரும் கோட்டையை இழந்துவிட்டதால் சாதவாகன அரசர் சதகர்ணி அவர்களுக்கு பணிந்து விடுவார் என்று கருத வேண்டாம் மாதண்ட நாயகரே. சாதவாகன அரசர் சதகர்ணி விரைவில் சோழப்படையை எதிர்கொள்வார் என்று அவர்களுக்கு தெரிவியுங்கள். சோழப்படை அவரிடம் தோற்று புறமுதுகிடும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்றும் அவர்களை எச்சரிக்கை செய்யுங்கள் என கட்டளையிட்டான். சோழர்களின் தகவலை கொண்டு வந்த சாதவாகன தென்திசை மாதண்ட நாயகனிடம் என்ன கட்டளையை தெரிவித்தால் சோழ நாட்டிற்கும் சாதவாகன நாட்டிற்கும் பகை உண்டாகி சோழப்படை தொடர்ந்து தாக்குமோ அப்படிப்பட்ட கட்டளையை அளித்து அனுப்பியிருந்தான் வஜ்ரபாகு. சாதவாகன படையின் தென்திசை மாதண்ட நாயகன் வஜ்ரபாகுவை சந்தித்துவிட்டு உஞ்சையிலிருந்து திரும்பி சென்று கொண்டிருந்தான். அப்போது அவனை நான்கு புரவி வீரர்கள் வழிமறித்தார்கள். செங்கோடரின் கட்டளையின்படி அவனுக்கு காவலாக வந்த வீரர்கள் மாதண்ட நாயகனை சுற்றி வளைத்த புரவி வீரர்களை தடுக்கலானார்கள். அப்போது அந்த புரவி வீரர்களில் ஒருவனாக நின்ற திருக்கண்ணனை பார்த்தவர்கள் பணிந்து தலை வணங்கினார்கள். தலை வணங்கியவர்களிடம் ஓலை ஒன்றை கொடுத்து சேர்ப்பித்து விடுங்கள் என மட்டும் கட்டளையிட்டான் திருக்கண்ணன். அப்போது காவலர்களில் ஒருவன், மாதண்ட நாயகனை என்ன செய்யப் போகிறீர்கள்? படைத்தலைவிக்கு என்ன பதிலை கூறுவது என வினவினான். உங்கள் கையில் இருக்கும் ஓலையில் அனைத்திற்குமான பதில் இருக்கிறது. இதை படித்த பிறகு உங்களிடம் எந்த கேள்வியையும் படைத்தலைவியார் வினவ மாட்டார்கள் என தெரிவித்த திருக்கண்ணன், இம்ஹோடேப், மாதண்ட நாயகரை அழைத்து வாருங்கள் என கட்டளையிட மாதண்ட நாயகனை வாள் முனையில் புரவியின் மீது ஏற்றி அழைத்து சென்றான் இம்ஹோடேப். புரவியில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது இம்ஹோடேப், உன்னை கைது செய்தது யார் என வினவினான். சோழ படைத்தலைவர் வில்லவன் என பதிலளித்தான் மாதண்ட நாயகன். உன்னை அனுப்பி வைத்தது படைத்தலைவி. அப்படியெனில் செங்கு வீரர் உனது படையை முறியடிக்கவில்லையா என வியப்புடன் வினவிய இம்ஹோடேப் அவனுக்கு அருகில் புரவியில் பயணித்துக் கொண்டிருந்த திருக்கண்ணனை நோக்கினான். இல்லை, நானும் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் படையை வழிநடத்தியது ஒரு பெண், படைக்கு தலைமை தாங்கியது ஒரு சிறு குழந்தை என வெறுப்புடன் தெரிவித்தான் மாதண்ட நாயகன். குழந்தையா என ஒரே நேரத்தில் இம்ஹோடேப் மற்றும் திருக்கண்ணன் என இருவரும் வினவினார்கள். உனது படையை அவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள் என வினவினான் இம்ஹோடேப். அப்போது குறுக்கிட்ட திருக்கண்ணன், இம்ஹோடேப், நமது படைத்தான் வெற்றி அடைந்து விட்டதை ஒற்றர்கள் தான் தகவலை தெரிவித்தார்கள் அல்லவா என வினவினான். அப்போது இம்ஹோடேப், படைத்தலைவரே, ஒற்றர்கள் சோழ படை சாதவாகன எல்லைப்புறப்படையை முறியடித்து விட்டது எனத்தான் தெரிவித்தார்கள். செங்கு வீரர்தான் படையை நகர்த்தியிருப்பார் என்றுதானே இத்தனை தினங்களாக நாம் எண்ணிக்கொண்டிருந்தோம். ஆனால் என திருக்கண்ணனிடம் தெரிவித்தவன் மாதண்ட நாயகனிடம், சோழ படையை நீ எப்படி தாக்கினாய், அவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள் என வினவிய போது புரவியில் அமர்ந்து சென்று கொண்டிருந்த திருக்கண்ணன் திடீரென்று இரைத்தான். அவனது உடல் அந்த குளிர்காற்றிலும் வியர்க்க ஆரம்பித்தது. உடனே புரவியில் தொங்கவிட்டிருந்த மூங்கில் குழாயில் கார்த்திகா அளித்த மருந்தினை குடித்தான். சிறிது நேரம் அமைதியாக நின்ற திருக்கண்ணன் பிறகு புரவியின் மீது ஏறி, புறப்படலாம் இம்ஹோடேப் என தெரிவிக்க அவர்கள் நகர்ந்தார்கள். அப்போது இம்ஹோடேப், உடலுக்கு என்ன என வினவினான். இந்த இரைப்பு சில தினங்களாக வந்து கொண்டிருக்கிறது. கார்த்திகா மருந்து அளித்திருக்கிறாள். உடல் குணமாகிவிட்டது. ஆனால் நஞ்சின் தாக்கம் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என தெரிவித்த திருக்கண்ணன் மாதண்ட நாயகனை நோக்கி, இம்ஹோடெப்பின் கேள்விக்கு நீ இன்னும் பதிலளிக்கவில்லையே என அவனை நோக்கினான். கிருஷ்ணையின் வடகரையில் நடைபெற்ற பெரும் போரைப் பற்றி இருவரிடமும் விவரிக்கத் துவங்கினான் மாதண்ட நாயகன். சோழப்படையை முறியடிக்க அவன் வகுத்த அணிவகுப்பு, அவன் தாக்கிய முறை, அவனது தாக்குதலை சோழர்கள் எதிர்கொண்ட முறை, சோழப்படையின் அணிவகுப்பு, சோழ வீரர்கள் சாதவாகன படையை எதிர்த்து தாக்கிக் கொண்டிருந்த போதே அவர்கள் சாதவாகன கோட்டையை கைப்பற்றிய முறை, வில்லவன் அவனை தோற்கடித்து கைது செய்தமை, அவன் தூதுவனாக்கப்பட்ட முறை என அனைத்தையும் தெரிவித்தான் சாதவாகன படையின் தென்திசை மாதண்ட நாயகன். அவன் கூறியதைக் கேட்ட திருக்கண்ணன், படைத்தலைவர் வில்லவரின் வீரம் மற்றும் பராக்கிரம செயல் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. வெண்ணி போருக்கு முன் வேளக்கார படைத்தலைவருடன் சேர்ந்து எதிரியின் கோட்டையிலேயே களமாடினார். சேர நாட்டில் தனியொருவனாக எரிப்பறந்தெடுத்தலை மேற்கொண்டு அகப்பா கோட்டையை கைப்பற்றி சேர இளவரசனுக்கே போக்கு காட்டினார். நமக்குத்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என போரில் கலந்து கொள்ள இயலவில்லை என்பதை வருத்தத்துடன் இம்ஹோடெப்பிடம் தெரிவித்த திருக்கண்ணன் பெருமூச்சு விட்டான். அவந்தியில் இருக்கும் தங்களுக்கே இத்தனை வருத்தம் என்றால் புகாரில் இருக்கும் நமது படைத்தலைவர் பரதவன் குமரன் எப்படியெல்லாம் வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பார் என தெரிவித்ததும் திருக்கண்ணன் பரதவன் குமரனை எண்ணி வருத்தப்படவே செய்தான். மேலும் ஒரு ஓரை பொழுதிற்கு மேலே மாதண்டநாயகனை அழைத்துக் கொண்டு சென்ற இம்ஹோடெப் திருக்கண்ணனின் கட்டளையின் பேரில் மாளிகைக்குள் அழைத்து சென்றான். அப்போது மாதண்டநாயகன், சோழ படை வீரர்களுக்கு ஒரு தேசத்தின் மாதண்டநாயகனை எப்படி நடத்த வேண்டும் என்ற முறை கூட தெரியாமல் போய்விட்டது.
உங்களது படைத்தலைவி என்னை தூதுவனாக அனுப்பி வைத்திருக்கிறாள். ஆனால் நீயோ என்னை வாள்முனையில் கடத்தி கொண்டு வந்து மாளிகையில் அடைத்திருக்கிறாய். இது முறையல்ல சோழ வீரனே என அவனை பார்த்து வெகுண்டெழுந்தான். எங்களுக்கு கிடைத்த கட்டளை இதுதான், அதை நிறைவேற்றுகிறோம் என தெரிவித்தவன் அந்த மாளிகை அறையில் அவனை தனியாக விட்டு வெளியேறினான். அவனது செயலைக் கண்ட மாதண்ட நாயகன் வெகுண்டெழுந்து, நீ இழைத்திருக்கும் இந்த செயலுக்கான தண்டனையை விரைவில் அடைவாய். சாதவாகன தேசத்தில் ஒரு சாதவாகன மாதண்ட நாயகனை நீ சிறை செய்திருக்கும் செயலுக்கான எதிர் விளைவை நீ நிச்சயம் அறிந்து கொள்வாய் என அவன் கூறிக்கொண்டிருந்த போதே அந்த அறைக்குள்ளிருந்து, நீ செய்திருக்கும் காரியத்திற்கு உனக்கு என்ன தண்டனையை நான் அளிப்பது என எழுந்த குரலை கேட்டதுமே நடுநடுங்கி போன மாதண்ட நாயகன் எப்போது வேண்டுமானாலும் அணைந்து விடுவேன் என எரிந்து கொண்டிருந்த விளக்குத் திரியை நீட்டினான். தனித்து காணப்பட்ட மாளிகையின் அந்த விசாலமான அறையில் அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டிருந்ததால் இருள் மண்டி கிடந்தது. எரிந்து கொண்டிருந்த அந்த ஒற்றை விளக்கிலிருந்து வெளிப்பட்ட வெளிச்சமும் விளக்கொளியினால் உருவாகியிருந்த நிழல்கள் கருத்த பெருத்த பூதங்களைப் போன்று நிலத்தில் விழுந்து அந்த அறைக்கு பெருத்த பயங்கரத்தை வழங்கியிருந்தன. சோழ படைகளுடன் மோதி தனது படையை இழந்த மனத்துயரம், தனது தலைமையில் படை தோற்றுப்போனது மட்டுமல்லாமல் தான் வீரமரணத்தை அடையாமல் உயிரோடு சோழ படையிடம் பிடிப்பட்டதனால் ஏற்பட்ட விரக்தி, அவனை சிறையில் அடைத்திருந்தாலும் அல்லது மரண தண்டனையை அளித்திருந்தாலும் அவன் மகிழ்ந்து ஏற்றிருப்பான். ஆனால் அவனையே தூதுவனாக அனுப்பியதால் அவனுக்குள் உருவாகியிருந்த பெரும் வருத்தம், தொடர்ச்சியாக பயணித்ததால் ஏற்பட்ட உடல் சோர்வு, பைத்தான் மற்றும் அவந்திக்குச் சென்றும் மன்னர் சதகரணியை காண இயலாததனால் ஏற்பட்ட ஏமாற்றம் என அனைத்தும் சேர்ந்து பெரும் வீரனான சாதவாகன மாதண்ட நாயகனை அந்த குரல் நடுங்கச் செய்திருந்தது. குரல் எழுந்த திசையை நோக்கினான் மாதண்ட நாயகன். அங்கே சாதவாகன அரசன் சதகரணி ஆசனத்தில் அமர்ந்திருந்தான். சதகரணியை அந்த நேரத்தில் மாதண்ட நாயகன் எதிர்பார்த்திருக்கவில்லை. சதகரணியை பார்த்ததுமே அதிர்ச்சியடைந்த மாதண்ட நாயகன் கலங்கிய விழிகளுடன் அவனுக்கு முன் பணிந்து நின்றான். நான் கேட்ட கேள்விக்கு நீ எந்த பதிலையும் இன்னும் அளிக்கவில்லையே என சதகரணி அவனை பார்த்து வினவினான். அரசே, என்ன கேள்வி என வினவினான் சற்றே நடுக்கத்துடன். நீ செய்த தவறுக்கு என்ன தண்டனையை அளிப்பது என வினவினேன் நான். போரில் தோற்றும் வீரமரணத்தைத் தழுவாமல் உங்கள் முன் தோல்வியை சுமந்து கொண்டு நிற்கிறேனே, எனக்கு நீங்களே தண்டனையை அளித்து விடுங்கள் என சதகரணிக்கு முன் மண்டியிட்டான். போரில் வெற்றியை மட்டுமே எதிர்பார்த்து இருப்பவன் வீரன் அல்ல. தோல்வியையும் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து தனது தவறினை உணர்கிறானே அவன்தான் வீரன். நீ வீரன்தானா என அவனது விழிகளை பார்த்தபடியே வினவினான் சதகரணி.
மாதண்ட நாயகன் எந்த பதிலையும் கூறாமல் அமைதியாக காணப்பட்டான். அவனிடம், யாருடைய கட்டளையின் பேரில் அமைதியாக நிலை கொண்டிருந்த சோழப்படையை நீ தாக்கினாய் என வினவினான். சாதவாகன படைத்தலைவர் வஜ்ரபாகுவின் கட்டளையின் பேரில் ஒற்றர் தலைவர் தகவல் அளித்தார். ஒற்றர் தலைவன் தாக்குதல் தொடுக்கச் சொல்லி கட்டளை பிறப்பித்தால் நீ உடனே தாக்குதல் தொடுத்து விடுவாயா? அரசே என ஏதோ கூற வாயை திறந்தான் மாதண்ட நாயகன். ஆனால் அதற்குள் எழுந்த சதகர்ணியின் குரல் அவனை வாயடைக்க வைத்திருந்தது. பெரும் படையுடன் சோழப்படை புறப்பட்டு வடுகர் நாட்டின் கிருஷ்ணை நதிக்கரையில் நிலை கொண்டிருப்பது எனக்கு தெரியாது என்றா நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என கடும் கோபத்துடன் வினவினான் சதகரணி. உம் நீ செய்திருக்கும் காரியத்தினால் நடந்திருக்கும் அனர்த்தங்கள் என்ன என்று நீ அறிவாயா? அனர்த்தங்களா? ஆம், நான் எந்தவித தீங்கையும் இதுவரை செய்யவில்லையே. உன் தலைமையில் எல்லைக்காவலுக்கு நிறுத்தி வைத்திருந்த படையை சோழ படையை தாக்கச் சொல்லி மொத்தமாக அழித்திருக்கிறாய். நம்முடன் காலம் காலமாக நட்பு பாராட்டும் Tamil பேரரசை விரோதியாக்கிவிட்டாய். அதனால் ஏற்பட்டிருக்கும் விளைவு என்ன தெரியுமா? என்ன? அதை பற்றி நீ பிறகு தெரிந்து கொள்ளலாம். உஞ்சையில் யாரை சந்தித்துவிட்டு திரும்பிச் செல்கிறாய் என அவனது விழிகளில் தனது விழிகளை நிலைநாட்டி ஆசனத்தில் சாய்ந்து கொண்டு கம்பீரமாக வினவினான் சதகர்ணி. உங்களை சந்திக்க பைத்தான் சென்றேன். அங்கே தங்களை காணாததால் உஞ்சைக்கு வந்தேன். ஆதலால் உம் தொடர்ந்து கூறு கட்டளையிட்டான் சதகர்ணி. ஆதலால் படைத்தலைவர் வஜ்ரபாகுவிடம் கட்டளையை பெற்றுக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். நீ என்ன தெரிவித்தாய்? சோழ படைத்தலைவி தெரிவித்ததை. சோழ படைத்தலைவி என்ன செய்தி அனுப்பினார்? நூற்றவர் கன்னர் அரசர்கள் Tamil அரசர்களுடன் நல்லுறவையே பேணி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நல்லுறவை சோழ மன்னரும் பின்பற்ற விழைகிறார். சோழ வீரர்களின் தாக்குதல் இலக்கு மகதம்தான், படித்தானமோ அல்லது நூற்றவர் கன்னர் தேசமோ அல்ல. சாதவாகன அரசர் போரினை விரும்பினால் போருக்கும், அமைதியை விரும்பினால் அமைதிக்கும் சோழப்படை தயார் என்று தெரிவித்தார்கள். போரினை முன்னின்று நடத்திய என்னையே தங்களிடம் போருக்கான காரணத்துடன் இதையும் தெரிவிக்கச் சொல்லி கட்டளையிட்டார். இவை அனைத்தையும் நீ வஜ்ரபாகுவிடம் தெரிவித்தாயா? தெரிவித்தேன். அதற்கு அவன் அளித்த மறுமொழி என்ன? சோழப்படை புறமுதுகிடும் காலம் வெகு தொலைவில் அல்ல என்பதை அவர் தெரிவிக்கச் சொல்லி ஆணையிட்டார். அவன் தெரிவித்ததை கேட்ட சதகரணி அமைதியானான். பிறகு மாதண்ட நாயகனிடம், நீ இதை தெரிவிக்கத்தான் வேக வேகமாக தெற்கு நோக்கி சென்று கொண்டிருந்தாயா என ஏளனமாக வினவினான். எந்த பதிலையும் அளிக்கும் திராணி இல்லாமல் காணப்பட்டான் மாதண்ட நாயகன். நீ இந்த செய்தியை சோழப்படை தலைவியிடம் தெரிவித்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று உனக்கு தெரியுமா? தெரியும் அரசே. அவனது குரலில் கம்பீரம் அதிகமாயிருந்தது. என்ன நடந்திருக்கும்? நான் சோழப்படையை எச்சரிக்கை செய்ததும் அவர்கள் பைத்தானை நோக்கி முன்னேறுவார்கள்.
முன்னேறும் சோழப்படையை தாங்களும் நமது படைத்தலைவர் வஜ்ரபாகுவும் சேர்ந்து மொத்தமாக அழிப்பீர்கள். எஞ்சியிருக்கும் சோழப்படை வஜ்ரபாகுவின் கூற்றுப்படி புறமுதுகிட்டு ஓடும். எனது தோல்விக்கு நமது வீரர்கள் நிச்சயம் பழி தீர்ப்பார்கள். எப்படி அவர்கள் நமது படை வீரர்களை கொடூரமாக கொலை செய்து நமது கோட்டையை கைப்பற்றினார்களோ அப்படியே சோழப்படை வீரர்களும் கொல்லப்பட்டு நான் இழந்த நமது கோட்டை மீண்டும் கைப்பற்றப்படும். சோழர்கள் கிருஷ்ணை நதிக்கரையையும் தாண்டி விரட்டியடிக்கப்படுவார்கள் என அவன் கூறிக்கொண்டிருந்த போதே சுவருக்கு அருகில் இருளில் மறைவாக அதுவரை நின்று கொண்டிருந்த உருவம் ஒன்று வெளிப்பட்டு மாதண்ட நாயகனுக்கு பின்புறமாக நின்று கொண்டு, மாதண்ட நாயகருக்கு சோழப்படையின் மீது இவ்வளவு கோபம் இருக்கக்கூடாது என புன்னகையுடன் தெரிவித்தது. திடீரென்று தனக்கு பின்புறமாக எழுந்த குரலை கேட்டு திரும்பிய மாதண்ட நாயகன் எதிரில் நிற்பவன் யார் என்று அறிய இயலாதபடியினால் அந்த விளக்கு வெளிச்சத்தில் அவனது முகத்தை பார்த்தபடியே காணப்பட்டான். அப்போது அவன் மாதண்ட நாயகனிடம், நீ மட்டும் வஜ்ரபாகுவின் தகவலை சோழ படைத்தலைவியிடம் தெரிவித்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று உனக்கு தெரியுமா? அதைத்தானே சற்று முன் தெரிவித்தேன். என்ன தெரிவித்தாய்? சோழப்படை சாதவாகனப் படையால் முறியடிக்கப்படும் என்று. அப்படி எதுவும் நடக்காது. வேறு எப்படி நடக்கும்? தகவலை கொண்டு செல்லும் உனது வாயிலிருந்து அந்த தகவல் வெளிப்பட்டவுடன் உனது நா அறுத்தெறியப்படும், அல்லது உனது தலை துண்டிக்கப்பட்டு உனது கோட்டையின் சுவற்றில் மாட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும். மாதண்டநாயகன் கோபம் கலந்த விரக்தியுடன் அவனை பார்க்க, அப்போது குறுக்கிட்ட அந்த மற்றொருவன், கலிங்கத்தின் வழியாக முன்னேற வேண்டிய சோழப்படை அவசியமே இல்லாமல் பைத்தானை தாக்கி பணியச் செய்திருக்கும். சோழப்படை தலைவி தனது படையுடன் புறப்பட்டு விட்டால் என்னால் கூட தடுத்து நிறுத்த முடியாது என சிரித்த முகத்துடன் தெரிவித்தான். தங்களால் கூட சோழப்படையின் நகர்வை தடுக்க இயலாதா? ஆம், எனது சகோதரி எந்த முடிவை எடுத்தாலும் சரி என்று கருதுபவன் நான். ஆதலால் பெரும்பாலும் அவரது முடிவில் நான் குறுக்கிடுவதில்லை. சதகர்ணியிடம் சிக்கியிருப்பதன் மூலம் பெரும் இழப்பை நீ தவிர்த்து கொண்டாய் என சிரித்தபடியே தெரிவித்தான் அவன். அப்போது சதகர்ணி, நமது படையை நான் திரட்டிக்கொண்டு சோழ படையை எதிர்க்க தெற்கு நோக்கி நகர்ந்த அடுத்த கணம் அவந்தி நம் கையை விட்டு சென்று தனி அரசாகிவிடும். சுங்கர்களின் படைகள் அவந்திக்கு ஆதரவாக நம் நாட்டிற்குள் ஊடுருவும். இதை நீ எதிர்பார்க்கிறாயா என வினவினான். சதகர்ணியை விடவும் இளையவனாக காணப்பட்ட அந்த இளைஞன் சதகர்ணி என ஒருமையில் அழைத்ததைக் கண்டு சதகர்ணி எந்த ஆட்சேபத்தையும் வெளிப்படுத்தாமல் சிரித்த முகத்துடன் அமர்ந்திருந்த இருக்கையிலிருந்து சிறிது நகர அவனுக்கு அருகிலேயே அமர்ந்து கொண்டார் Karikalan. அதிர்ச்சியுடன் சதகர்ணியை நோக்க, சதகர்ணியே, இவர் யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா என வினவினான். தலையை ஆட்டியவன் எதிரில் அமர்ந்திருந்த Karikalan இன் அழகிய முகத்தையே நோக்கினான் மாதண்ட நாயகன். உனது நிலைக்கு காரணமானவர். எனது நிலைக்கு காரணமானவரா? ஆம். எந்த நிலையை தாங்கள் குறிப்பிடுகிறீர்கள்? உனது படையையும் இழந்து போரில் தோல்வியை தழுவி இப்போது ஏதுமற்றவனாக நிற்கிறாயே, அதற்கு காரணமானவர். புரியவில்லையே அரசே. உனக்கு அறிவிருந்திருந்தால் நீ சோழப்படையை தாக்கியிருக்கவே மாட்டாய். இப்போது மட்டும் உனக்கு என்ன புரிந்துவிடப் போகிறது என அவனிடம் தெரிவித்து தனது கையில் அணிந்திருந்த விரல் மோதிரத்தை கழட்டி அவனிடம் கொடுத்தவன், உன் திறமை மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன், இது இன்னொரு வாய்ப்பு என்று கூட நினைத்துக்கொள் என அவனிடம் தெரிவித்தவன் திருக்கண்ணா என அழைத்தான். அறைக்கு வெளியே நின்று கொண்டிருந்த திருக்கண்ணன் மற்றும் இம்ஹோடெப் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தார்கள். மாதண்ட நாயகனிடம் திருக்கண்ணனை சுட்டிக்காட்டியவன், உன்னுடன் துணைக்கு இருவரையும் அழைத்துக்கொள் என கட்டளையிட்டவன், உன் கையில் இருக்கும் இந்த முத்திரை மோதிரத்தின் அதிகாரத்தை நீ அறிவாய்தானே என வினவினான். அறிவேன் அரசே. அரசர் கூறுவதும் ஒன்றுதான், இந்த முத்திரை மோதிரம் வைத்திருப்பவன் கூறுவதும் ஒன்றுதான், இரண்டிற்கும் வித்தியாசம் இல்லை என்றான். நல்லது, இதை நீ அறிந்து வைத்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி என கூறியவன் சிரித்தபடியே, வச்சிர நாட்டின் எல்லையில் சுங்கப்படையை எதிர்க்க திரண்டிருக்கும் நமது வீரர்களிடம் இருவரையும் அழைத்து செல். அங்கு வழியிலேயே ஒருவர் உங்களை சந்திப்பார். அவர் உனக்கு என்ன கட்டளைகளை அளிப்பாரோ அதை நீ நிறைவேற்று. அவரை நீ எதிர்த்து பேசினாலோ அல்லது நமது படைத்தலைவர்கள் பணிய மறுத்தாலோ உனது தலை துண்டிக்கப்படும். இந்த முத்திரை மோதிரத்திற்கு யார் பணிய மறுத்தாலும் அவர்களை தயவு பார்க்காமல் கொன்று போட்டுவிடு. தங்களது முத்திரை மோதிரத்திற்கு பணிய மறுப்பவர்களும் இருக்கிறார்களா என வியப்புடன் வினவினான் மாதண்ட நாயகன். நமது எதிரிக்கு துணை போகும் வஞ்சகர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களை இன்னும் மூன்று தினங்களில் நீ அடையாளம் கண்டு கொள்வாய். மாதண்ட நாயகன் எதிரி என்றால் என வினாவை கேட்கும் முன்னே சுங்கர்கள் என வாக்கியத்தை முடித்தான் சதகர்ணி. தங்களது உத்தரவு அரசே, இந்த முறை நான் நிச்சயம் வெற்றியோடு திரும்புவேன் என நம்பிக்கையுடன் கூறிக்கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட சதகர்ணி, அவரது கட்டளையை நீ நிறைவேற்றினால் போதும், மற்றதை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நாளை மாலை நீங்கள் அவரை சந்திப்பீர்கள். இன்றிலிருந்து எட்டு தினங்களுக்குள் காரியம் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும் என்று மட்டும் இருவரும் அவருக்கு தெரிவியுங்கள் என கட்டளையிட மூவரும் வெளியேறினார்கள். அந்த மாளிகையிலிருந்து வெளியேறிய திருக்கண்ணன், இம்ஹோடெப் மற்றும் மாதண்ட நாயகன் இருவரும் அவந்தியின் எல்லையில் நிலை கொண்டிருக்கும் படையை நோக்கி புரவியில் சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது மாதண்ட நாயகன், நாம் யாரை சந்திக்கப் போகிறோம் என வினவினான். தெரியவில்லை மாதண்ட நாயகரே என பதிலளித்த இம்ஹோடெப் அவனுடன் வந்து கொண்டிருந்த திருக்கண்ணனை நோக்கி, ஒருவேளை சோழப்படை தலைவர் அறிந்திருக்கலாம் என தெரிவித்தான். அவன் கூறியதை கேட்ட மாதண்ட நாயகன் புரவியின் கடிவாளத்தை பற்றி இழுத்து நிறுத்தினான். இம்ஹோடெப்பை பார்த்து, சோழப்படை தலைவரா என அதிர்ச்சியில் வினவினான். ஆம் என பதிலளித்தான் இம்ஹோடெப்.
அங்கு சாதவாகன அரசருடன் சரிக்கு சமமாக ஆசனத்தில் அமர்ந்திருந்தவர் சோழ பேர் அரசர் Karikalan என அவனுக்கு பின்னால் புரவியில் வந்து கொண்டிருந்த திருக்கண்ணன் தெரிவித்தான். Karikalan என்ற பெயரை கேட்டதுமே மாதண்ட நாயகனின் உடல் ஒரு கணம் சிலிர்த்து அடங்கியது. அந்த அதிர்ச்சியுடனே, நம்மை சந்திக்கப் போவது யார் என வினவினான். தெரியவில்லை என பதிலளித்தான் இம்ஹோடெப். நம்மை சந்திக்கப் போவது யார், அவர் எப்படி இருப்பார், எங்கே இருப்பார் என்பதை அறியாமல் தான் நாம் மூவரும் சென்று கொண்டிருக்கிறோமா என வினவினான் மாதண்ட நாயகன். எனது அரசர் Karikalan இன் திட்டம் ஒரு நாளும் தவறியதில்லை. ஆதலால் அவர் கூறியதை நிறைவேற்றுவது மட்டுமே நமது கடமை. கட்டளையிட்டது சாதவாகன அரசர் சதகரணிதானே. கட்டளையிட்டது வேண்டுமானால் சதகரணியாக இருக்கலாம். ஆனால் இந்த திட்டம் Karikalan வகுத்த திட்டம். அப்போது குறுக்கிட்ட திருக்கண்ணன், அவந்தியில் நடப்பது மட்டுமல்ல மாதண்ட நாயகரே, தெற்கு வெகு தொலைவில் இருக்கும் சோழ படையின் நகர்வை தீர்மானித்ததும் அவந்தியில் இருக்கும் சோழ பேரரசர்தான் என்றான். அமைதியாக புரவியின் மீது அமர்ந்திருந்தான் மாதண்ட நாயகன். அவனிடம், நாம் எதற்காக சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நீ அறிவாயா என வினவினான் திருக்கண்ணன். அதைத்தான் அரசரே தெரிவித்தாரே. எனது எதிர்பார்ப்பு மட்டும் சரியானால் நாவலந்தீவின் மாபெரும் வீரரை நீ சந்திக்கும் பேச்சினை பெறப்போகிறாய் மாதண்ட நாயகரே. அது மட்டுமல்ல, அவருடன் பணிபுரிய போகும் அரிய வாய்ப்பும் உனக்கு கிடைக்கப் போகிறது என கூறிய திருக்கண்ணன், பெரும் போரினை நோக்கி நாம் இருவரும் சென்று கொண்டிருக்கிறோம். நீண்ட நாட்களாக பட்டினி கிடக்கும் எனது வாளும் திணவெடுத்த எனது தோளும் விரைவில் குருதியில் நனைந்து தனது பசியை போக்கிக் கொள்ளவிருக்கிறது. எனது வாட்கள் குருதியை சுவைக்கத் தயாராகிவிட்டன. வா, விரைந்து செல்லலாம் என கூறியவன் புரவியை தட்டிவிட்டான். மாதண்ட நாயகன் மற்றும் இம்ஹோடெப்பின் புரவியை கடந்து திருக்கண்ணனின் புரவி அதிவேகத்தில் பாய்ந்தது. திருக்கண்ணனின் புரவியை தொடர்ந்து இம்ஹோடெப்பும் தனது புரவியை தட்டிவிட்டான். போரினை எதிர்நோக்கி அதிவேகமாக சென்று கொண்டிருக்கும் சோழ படைத்தலைவன் திருக்கண்ணனை வியப்புடன் நோக்கிய சாதவாகன மாதண்ட நாயகனும் அவர்களை பின்தொடர்ந்து புரவியில் இழந்துவிட்ட உற்சாகம் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு விரைந்தான். அப்போது அவனுக்கு தெரியவில்லை, சுங்கதேச பட்டத்து இளவரசன் சுங்கமித்திரன், சாதவாகன படைத்தலைவன் வஜ்ரபாகு, பலதேவன் ஆகியோர் எந்த மாதண்ட நாயகனை வைத்து சோழப்படையை பைத்தானை தாக்க திட்டம் வகுத்து சதகரணியை வீழ்த்த நினைத்தார்களோ அதே மாதண்ட நாயகனை வைத்து அவந்தியை கைப்பற்ற மூவரும் வகுத்திருக்கும் திட்டத்தை சூன்யமாக்க விரைந்து கொண்டிருந்ததை அப்போது அந்த மாதண்ட நாயகன் அறிந்திருக்கவில்லை.